புடலங்காய் இருக்கு, கக்கரிக்காய் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, வாழைக்காய் இருக்கு, முருக்கங்காய் இருக்கு, தக்காளி பழம் இருக்குது, நல்ல தேசிக்காய் இருக்குது. வீடியோ பாக் ஊர்ல இருக்கு.
வேற லெவலில் இருக்கு.
ஊர் மாங்குளத்துல இந்த நம்ம அவ்வளோ நான் பார்த்தேன்.
கண்டு ஊரில் சொல்கிறது. இதில் வந்து கார்போஹைட்ரேட்டும் நல்ல புரோட்டீன் இருக்குது. அதோட மெக்னீசியம், பொட்டாசியம் எல்லாம் இருக்குது. இதை வந்து நீங்கள்
இது இப்படியான இதெல்லாம் வீடுல வாங்கி வைக்கிற கவனம். மனுஷிக்கு தெரியும் அடுத்த வையுங்க. அவசரத்துக்கு தட்டி விட்டாலும் மண்டை போயிடும். இது ஸ்பைஸ் ஆஃப் ஏசியாண்ட ஒன் பிராண்ட் நம்பி சொல்கிறேண்ணே. ஸ்பைஸ் ஆஃப் ஏசியாண்ட ஒன் பிராண்ட் தைப்பொங்கலுக்குரிய சாமான் முழுக்க டிஸ்பிளே பண்ணல. நான் திடீரென்று வந்தபடியாக இந்த வீடியோவை போடுறேன். தைப்பொங்கலுக்குரிய செட்டப் முழுக்க இப்போ போடுறீங்களா ஐயா? கிட்டத்தட்ட திரளி மாதிரி தானே ஐயா? ஓ, திரளி தான். ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது டேஸ்ட், கொஞ்சம் ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட். Keddiye kili உதுகும் ஒரு கதையாண்டு நிற்கிற இடம் தெரியுது அங்கண்டு. முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஸ்பைசி ஆஃப் ஏசியான்னு சொல்லி. இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பார்க்கிங் ரோட் 255ஆம் நம்பர் கடை. பார்க்கிங் ரோட்டில் இந்த கடை இருக்குது. இந்த கடை உள்ளுக்கு போனீங்கன்னா கடை இல்லை, கடல். பார்க்கிங் ஃப்ரீ. இங்கே பாருங்க, எங்கட ஸ்ரீதேவியையும் கொண்டு வந்து பார்க் பண்ணி விட்டுருக்கு. இதில் பார்க்கிங் ஃப்ரீ. வடிவாக பார்க் பண்ணி உள்ளுக்கு தேவையான சாமான் வாங்கலாம். ஒரு தமிழ் முதலாளி வெளிநாடுகளில், அதாவது ஈழத்தில் இல்லை, வெளிநாட்டில் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு தொழிலை வச்சிருக்கிறாருண்டா எனக்கு தெரிய இந்த கடையை தான் சொல்லுவேன்னு சொன்னால், ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்டை செய்து வச்சுக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு கடையை ஒன்றா எடுத்து, இந்த அஞ்சு கடையையும் எடுத்து ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக செய்து வச்சுக்கிறார். உள்ளுக்கு வேர்ல்டு வைட்டான சாமான்கள், எல்லா நாட்டு சாமான்களும் இருக்குது. அதில் மெயினாக எங்கட ஈழத்து சாமான், தமிழ் சாப்பாட்டு சாமான், தமிழ் சாமான்கள். உள்ளுக்கு ஒரு இறைச்சி கடை, இப்படி அந்த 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 காட்டு அந்த சிவப்பு ஜக்கெட்காரனை பாருங்க, சிவப்பு ஜக்கெட்காரனை பாருங்க, மண்டி கொண்டிருக்கிறார். ஆள் தான் எங்கட கோகுலன். இப்போ வந்தா போல ஆலயம் கூட்டி தான். பழமையாக இப்படித்தானே, திசோன் வந்தால் திசோனை வீடியோவில் காட்டிடுறது. இப்போ இவர் வந்தோடய இவரையும் காட்டிடுறது. அப்போ யார் ஊரில் இருந்து வந்தாலும் என்னோட வந்து இப்படி வீடியோவை காட்டிடுறேன்னு தெரியுமே. ஏன்னு கேட்கணும், ஏன்டா எனக்கு ஒரு ப்ரொமோஷன் எந்த வீடியோவுக்கு. ஓ, இந்த வீடியோவில் 50-50 வார வருமானத்தில் கோகுலனுக்கு 50, எனக்கு 50 ரெண்டு சொல்ல சொல்லி சொன்னதால சொல்கிறேன். வேறு என்ன, கடையை உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னண்டு. இந்தியாவில் வந்த இடத்துல இந்த கடையை திருப்பி முறைக்கா வீடியோ எடுத்து போடுவோம். ரெண்டா எங்கட தமிழாக்கள், உண்மையாக தமிழாக்கள் தயவு செய்து சாமானில் ஒரு 50 சதத்துக்கு வாங்கினாலும் ஏதாவது ஒரு தமிழ் முதலாளிகிட்ட போய் வாங்குங்க. ஏன் அது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு தமிழ் முதலாளிகிட்ட வாங்கிக்கல அவரும் வளருவார், எங்கட காசு எங்களே ரொட்டேட் ஆகும். அதான் விஷயம். அதால் இந்த பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் கடையை பார்ப்போம், என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க உள்ளுக்கு போவோம்.
அப்படியே வாசலுக்குள்ளே என்ட்ராயினோடனே பழங்களை பாருங்க எப்படி அடுக்கிக்காண்டு. ஸ்டாஃப் அப்படியே பார்க்க ஆசையாக இருக்குது. எடுத்துக்கொண்டு போய் சும்மா எடுத்து கடிச்சு சாப்பிட மாட்டேக்கு. பழங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. ஊரில் அன்னமன்னா பழம் இல்லையாண்டா சொல்லி விடுங்கோ, நாங்கள் அனுப்பி விட்றோம். அன்னமன்னா பழம் பாருங்கள், அன்னமன்னா பழம் எப்படி இருக்குன்னு வாங்க. ரெண்டு டைப் அன்னமன்னா இருக்குது. கோகுலன் இங்கே வாங்க, கோகுலன் இங்கே வாங்க, இங்கே வாங்க கோகுலன். உங்களை காசா காசா டீல் டீல் ஓகே தான் வாங்க.
ஓகேனா ஓகே.
அன்னமன்னா பழம் பாயுது வாங்க.
ஓகேனா நம்ம சூப்பராக இருக்கு.
அன்னமன்னா பழத்தை பாருங்க. ஆ ஊரில் இருக்கு.
வேறு லெவலில் இருக்கு.
ஊர் மாங்குளத்தில் தான் இந்த அன்னமன்னா பழம் நான் பார்த்தேன்.
இல்லை, மாங்குளத்தில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதை விட கொல்ல ஒளியம் குளம் பண்ணுற மாள் நான்.
அதில் அது அங்கே தள்ளி நல்லா இருக்கு.
அப்படி என்ன சொல்லுது? எங்கடா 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 தமிழாக்கள் சூப்பர் மார்க்கெட் என்ன சொல்லுது? அது சொல்லுங்க.
இல்லை, நான் வந்த உடனே பார்த்துட்டு பிரமிப்பா போனேன். உண்மையிலே ஒரு தமிழனா பெருமையா இருக்கு. இந்த பெரிய ஒரு பிரம்மாண்டமான
ஒரு சாம்ராஜ்யம், தமிழ் சாம்ராஜ்யம். உண்மையாக காணொளி பார்க்குற நீங்கள் ஒரு தமிழ் முதலாளி இந்தளவு பெண்ணாம்பரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டை வச்சுக்கிறார். எனக்கு வேற நண்பர் வேற, உங்களுக்கு நண்பர் என்ன?
அவரை மறக்கல.
இப்போ என்ன சம்பவம் வேண்டா, கோகுலன் வந்தா போல சாந்தண்ண என்ற ஒரு ஞாபகார்த்த நிகழ்வுக்கு இவர் இது செய்தார் என்ன?
ஓ, ஸ்பான்சர் பண்ணோம். முதல் முதல் காலக்குரல் நிகழ்வுக்கு கண்ணனை ஸ்பான்சர் பண்ணவர். அவர் மறக்கல எனக்கு.
திடீரென்று கொண்டு வந்து இங்கே விட்டா அப்புறம் கோகுலன் சொல்லுது, அண்ணன் ஆளை எனக்கு தெரியும் பண்ணேன். இங்கே கோகுலன் ஊரில் வா, ஊரில் மரவள்ளி கிழங்கோட இங்கே பாருங்க எப்படி மரவள்ளி கிழங்கு பாருங்க. பொருள் அந்த மாதிரி கடையில் அவ்வளோ இருக்குது. இங்கே சோழன் எல்லாம் ரெண்டு சோழன் 1 ரூபா 80 சதம் போய் சோழன் வாங்கிட்டு போய் வீட்டை வைப்போம். இவன் பாவி என்னடா இந்த கச்சான் என்ன என்ன கிழங்கு, இந்த கிழங்கு அந்த கிழங்குல தான் சாப்பிட்றான். என்ன மாதிரி கண்டதையும் சாப்பிட்றான்.
ஆனா சீனி கிழங்குன்னா உங்களுக்கு தெரியாது. சீனி கிழங்கு மெக்னீசியம், பொட்டாசியம்.
மத்தாளங்கிழங்கு.
இது சீனி கிழங்குன்னு ஊர்ல சொல்றது. இதில் வந்து கார்போஹைட்ரேட்டும் நல்ல புரோட்டீன் இருக்கு. அதோட மெக்னீசியம் பொட்டாசியம் எல்லாம் இருக்கு. இதை வந்து நீங்க கருப்பின ஆட்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு. எங்கட ஆட்கள் எப்படி இஞ்சி சாப்பிடணும் தெரியல.
எங்க ஐயா பண்டி வச்சு பிட்டாட்டலும் அப்படியே புட்டும் சாப்பிட்ற வீடு தானே எனக்கு தெரியும் ஐயா. இந்த மெக்னாசியம் பொட்டாசியம் எல்லாம் எனக்கு வராது. என்ன டக்குன்னு வந்து மூலிகைகளை காட்டுற இந்த பாரு, அரிசி மூடி இழப்பார். எல்லா வகையான அரிசியும் இருக்குது. புழுங்கல் அரிசியிலேருந்து பச்சை அரிசியிலேருந்து ஏற்று எல்லா வகையான அரிசியும் இருக்குது. நீங்கள் பைசி ஆஃப் ஏசியா என்ன உடனே அது? ஆ Spicy of Asia, spicy of Asia, spice of, sorry, spice of Asia.
Spicy of Asia.
நான் பைசி ஆஃப் பண்ணுறேன். பாக்கிங் ரோட்டில் இருக்குது. வாங்க, முதல்ல வந்து பாருங்கள். இப்படி ஒரு தமிழ் கடை இவ்வளவு பிரமாண்டமாக யூகேல பார்த்துருக்க சான்ஸே இல்லை. நான் நிறைய கடைகளுக்கு காணொளி செய்திருக்கிறேன். யூகேல இந்த பெரிய ஒரு பிரமாண்டமான தமிழ் கடை இங்கே தான் பார்க்குறேன். சீத்தாப்பழத்தை பாரு ராசா, சீத்தாப்பழம் வேணுமா?
எங்கட ஊர்ல.
சீத்தாப்பழம், பனங்கிழங்குல இருந்து தேசிக்காய், நல்ல சின்ன வெங்காயம் இருக்குது. சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். ஊரில் நடக்கிற சின்ன வெங்காயம் இல்லையண்டா சொல்லி விடுங்கோ, கோவிலண்டா கொடுத்து விட்றேன்.
ஆனா ஊர்ல
இங்கே தான் ஊரில் பம்பா அவங்க தான் சாப்பிட்றாங்க. இப்படி வீடியோ எடுக்கிறதுல பச்சை காய்ச்சாலும் சாப்பிடணும். ஏன்னா அப்புறம் காசு கொடுத்து பே பண்ணி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும். நல்ல தக்காளி பழம், எண்ணெய்கள். இங்கே பாருங்க, செவ்வாழை பழம். செவ்வாழை பழம் எல்லாம் நல்லது. என்ன செவ்வா எது அது?
கப்பல் பழம். இது கப்பல்.
இது செவ்வாழை. இது செவ்வாழை. இஞ்சால பாருங்க, மிளகா வெரைட்டி எத்தனை பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது வகையான மிளகா இருக்கு. ஊரில் ஒரு பச்சை மிளகா அவ்வளோதானே?
சரி, ஊர்ல இருக்கு.
ஆ? ஒன்பது, இதில் இடையில ஒன்று, இடையில ஒன்று, 10, 10 வகையான மிளகா வச்சுருக்காங்க பாருங்க.
எல்லா நாட்டு மிளகா இருக்கு போல இருக்கு.
பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 10, 11, 12, 13, 13 ஐட்டம். இது மிளகாய் வரும், இது மிளகாய் வரும். அப்போ இவ்வளோ வகையான மிளகாய்கள், கரட்டுகள். இங்கே உயர்ச்சிய மாதிரி நல்ல குண்டு கரட்டும் இருக்குது, கோகுலன மாதிரி நல்ல மெல்லிய கரட்டும் இருக்குது.
ஆனா, ஆள் மெல்லிசு இல்ல.
இது கோகுலன், இது உயர்ச்சி.
தோங்கனாங்க.
அப்போ கோகுலன மாதிரி கரட்டும் இருக்குது, என்ன மாதிரி குண்டு கரட்டும் இருக்குது. அப்படியே இந்த சலரோங்கிற ரோகத்துக்கு நல்ல பச்சை நெல்லிக்காய் இருக்குது. வாய் ஊறுது. அப்படியே எடுத்து கடிச்சா, இப்படி எடுத்தோண்டு கடிச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். கோகுலன் ஒன்று எடுத்து கடிக்கிறான் போலாம் கிடையாது கோகுலன். ஆனால்
குளிருக்கு வாயில நடக்குதுங்க.
இருக்குது. அங்கால காளான் இருக்குது. இது இங்கே கோகுலன்.
குக்கும்பரா இல்ல?
இது எங்கட பீக்கங்க.
பீக்கங்காய்.
சாரி, பீக்கங்கான்றேன். என்னன்னு சொல்கிறது இதை? இங்கே சொல்கிறது துதியண்டு.
இதெல்லாம் நான் காய வச்சு முஞ்சி தோலெல்லாம் உரக்கிறது உரசுறது.
அது வேறு, அது வேறு. அது இந்தா இருக்கு.
ஆ, அதாங்க.
அது இது முதுகுரஞ்ச சொல்லப்பட்ட சாமான். அது இது இதை என்று சொல்கிற பீக்கங்காயா என்ன?
பீக்கங்காய் தானே? இல்ல, இல்ல.
சுரக்க.
சுரக்கை.
சுரக்க.
ஆ, சுரக்காய் பெருசு இல்ல.
சுரக்காய் இது, இது சுரக்காய், பிஞ்சு சுரக்காய்.
ஊர்ல எப்படி வரும்?
இது பிஞ்சு சுரக்காய்.
ஆ.
இதெல்லாம் தோலெல்லாம் சீவி போட்டு கொஞ்சம் அவிய சின்ன வட்டி அவிய விட்டு இறாலையும் போட்டு கொஞ்சம் தேங்காய் பாலும் பிரட்டல்வா வச்சுக்கிட்டா சத்தியமாக இதை ஏறி போகும்.
ஏறி போகும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ண ஊரில் ட்ரை பண்ணி மாதிரி வீட்டை நான் செய்தெல்லாம். அப்படியே இஞ்சால பாருங்க, அம்பர்லங்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, வெண்டிக்காய் இருக்குது, முருக்கங்காய் இருக்குது, கத்தரிக்காய் ஐட்டங்கள். ஆக மொத்தத்தில் ஈழத்தில் இருக்கிற அவ்வளவு வெஜிடபிளும் இருக்குது.
ஆனா சோறு ஒன்று சொன்னால சுரக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, இருக்கு, அப்படி எப்படி
அப்படி சுரக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, கக்கரிக்காய் இருக்கு, கத்தரிக்காய் இருக்கு, வாழைக்காய் இருக்கு, முருக்கங்காய் இருக்கு, தக்காளி பழம் இருக்குது, நல்ல தேசிக்காய் இருக்குது. வீடியோ பார்க்குறாக்கள் கொமெண்ட்ஸில் கிளிக்க இருக்குது.
அண்ணா, நீங்க இப்ப Keddiye kili
வண்டி குறைக்கிறதுக்கு, வண்டி குறைக்கிறதுக்கு என்ன காய் இருக்கு? நீத்து பூசணிக்காய் இருக்கு. ஆனால் இது ரெண்டு காய்ச்சி வீடியோ இழுத்து நாசம் மறக்காம இப்படியே இந்த பக்கம் போனவன்டா வாங்க ஆடுறேன். அப்படி இந்த பக்கம் ஃபுல்லாக சில்லர், இந்த பக்கம் ஃபுல்லாக சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். என்னென்ன இங்கால சீஸ் இருக்குது, நல்ல ரிங்குகள் இருக்குது, சோடாக்கள் இருக்குது, ஜூஸ்கள் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல தயிர் வேற இருக்குது, தயிர் ஐட்டங்கள் இருக்குது. இங்கால பராட்டா, என்ன சப்பாத்தி பராட்டா, கொத்து ரொட்டி ஐட்டம் எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக நட்ஸ் ஐட்டம், ஃபுல்லாக நட்ஸ் ஐட்டம், கடலை ஐட்டம். இங்கே வாங்கோ. இறால் வேணுமெண்டா நல்லா ஃப்ரோசனில் பேக் பண்ண இறால் இருக்குது, கருப்பு இறால் இருக்குது. பாருங்க கோகுலன் பாருங்க, ஊரில் இல்லாட்டிக்கும் இங்கே இருக்குது பொருள் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. பொருள் இருக்குது, ஒன்லி ஃப்ரீஸ் பண்ணியிருக்கா நல்லா இருக்குது. உடைச்சதில் உடைக்காமல் இருக்குது. அப்படியே இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னா கோகுலன் மீன் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இந்த மீனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன மீனுண்டா அங்கே பார்த்தேன் நானே. இங்கே வாங்க கோகுலன், ஊரில் ஜப்பான் மீன் இருக்கா? நாங்கள் லண்டனில் வெட்டி க்ளீன் பண்ணி செதிலெல்லாம் தட்டி வச்சிருக்கிறோம். ஜப்பான் மீன் மாங்குளத்துலேருந்து வந்தது. மாங்குளத்து ஜப்பான். முடிஞ்சால் கண்டுபிடிங்க. ஓ, மாங்குளத்து ஜப்பான் ஐயா. நான் சொன்னால் நீங்கள் நம்ப தான் பண்ண வேண்டாம். இந்த ஊரண்டு எழுதே இல்லை. மாங்குளத்து ஜப்பான் மீன் இருக்குது. வன்னிவிழா வன்னிவிழா. ஏ, மாங்குளத்து சின்ன குளம் தானே? பிடிக்குது. ஒழுமலையிலேருந்து வரும் நல்ல ஜப்பான் மீன்கள். வவுனிக்குளம், வவுனிக்குளத்தை விட ஐயா இங்கால மாசி கருவாடுகள், இந்த மசாலா ஐட்டங்கள், ஒரு வீட்டுக்கு தேவையான அல்லது சமையலுக்கு தேவையான அடுப்படிக்கு தேவையான அவ்வளவும் இருக்குது. ஒரு புது வீடு, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு புது வீடு போக போகிறீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து மசாலா கசாலா ஐட்டங்கள், இந்த அரிசி கிரிசியிலேருந்து இடியப்ப மாமா அந்த மா இந்த மாவிலேருந்து எல்லா மாவும் இங்கே இருக்குது. என்ன பிராண்டுன்னு அவங்களோட பிராண்ட் அவீனான்னு சொல்லி வேண்டிய ஒரு பிராண்ட் இருக்குது, சொந்த பிராண்ட் அவீனான்ற பேரில். அதில் நீங்கள் ஓட பண்ணீங்கன்னு சொன்னால் அவீனா வரும். என்ன வெப்சைட், என்ன பேர்? பெல்ஸ்பான்னு சொல்லி வெப்சைட் இருக்குது. யூகேல எங்கே இருந்து நீங்கள் ஓட பண்ணலாம், உங்களோட வீட்டுக்கு இவே கடை சாமான் வரும். பெல்ஸ்பான்னு உங்களுக்கு நான் போட்டு விட்றேன் வெப்சைட்டில் பேரை. நீங்கள் ஓட பண்ணீங்கன்னா வரும். ஃப்யூச்சரில் யூரோப் வேறு இடங்களுக்கும் நீ கொடுக்குற ஐடியா பண்ணி வச்சுக்கணும். மெயினாக ஈழத்திலேருந்து நிறைய சாமான் இங்கே இறக்கினோம். ஒன் ஒன் அவினாண்ட பேரில் இறக்கினோம், ஒன் ப்ராடக்ட் அப்படிலாம் இறக்கினோம். மற்றது இந்த பக்கமெல்லாம் மரக்கறி, இது எங்களுக்கு ஒத்து வராது. இது உயர்ச்சிக்கு அலர்ஜிக் பிளேஸ். ஆனால் கோகுலனுக்கு பிடிச்ச ஐட்டம், சரியோ? கோகுலன் ஐட்டம் இது ஃபுல்லாக வெஜிடபிள், ஃபுல்லாக வெஜிடபிள் ஐட்டங்கள் இருக்குது. அப்படி எங்கே பார்த்தீங்கன்னா விதம் விதமாக மீன் இருக்குது, விதம் விதமாக மீன்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஆப்பிரிக்கா சாப்பிட்றானே ஃப்ரோசின் மீன்கள் எல்லாம். இது எல்லா நாட்டு சாமானும் அவையிட்ட இருக்கிறபடியாக வச்சுக்கணும் பாருங்க. இப்படி பேக் பேக்காக எல்லாம் நிறைய மீன். இங்கே அங்கே பெரிய மீன்லாம் காட்டுறோமா. இஞ்சால இந்த பக்கம் சட்டி பானை குட்டி, இந்த கரண்டி கரண்டி எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் விடுங்கோ. அப்படி இஞ்சால வாங்க. இஞ்சால கோகுலன் அம்மா அண்டைக்கு சொன்னவா இல்லை புட்டா வைக்கிறது நீத்து பட்டி வேணுமெண்டு. அம்மா சொன்னவா மனுஷன் சொன்னவா? மனுஷன் நீ புட்டு கேட்க மாட்டேன்.
இல்ல, அதுக்கு
அம்மாட்ட மட்டும்தான் புட்டு கேட்பா. ஏன் சொல்லுவா பாப்போம், அந்த மட்டக்களப்பு சம்பவத்துக்கு பிறகு புட்டு கேட்ட கணவனை அடித்து கொன்ற மனைவி.
ஆனா அடிநுனி அடிநுனி தெரியா கதைக்க கூடாது.
அதுக்கு பிறகு என்ன நடந்தது?
வீட்டுல மனுஷி இல்லாட்டி சாப்பாடு இருக்காது. சும்மா அங்க இங்க போடுற வீடியோல பார்த்து
நீ முடிஞ்சா மனுஷிட்ட கேடலாம் புட்டை வைக்கணும் சொல்லிட்டு ஆண்டை 7 மண்டா கேட்டு கேட்டு பார்க்கட்டுமா புட்டை வைக்கிறது அம்மாட்ட மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு.
சரி.
மனுஷிட்ட கேட்கிறேன். நானும் அப்படிதான் மனுஷிட்ட கேட்கிறேன் இல்லை.
போய் சாப்பிடுற மனுஷி தானே.
அந்த நியூஸ் பார்த்தா பிறகு நான் புட்டு கேட்கிறேன் மனுஷிட்ட.
நியூஸை மட்டும் பாருங்க, அதுக்குள்ள என்ன விஷயம்
இங்கால இங்கே இடியாப்ப தட்டு இருக்குது. ஏதாவது இதெல்லாம் இது இப்படியான இதெல்லாம் வீடுகளில் வாங்கி வைக்கிற கவனம். மனுஷிக்கு தெரியும் அடுத்த வையுங்க. அவசரத்துக்கு தட்டி விட்டாலும் மண்டை போயிடும். இருக்குது இஞ்சால என்ன சொல்கிறது கரண்டி இஞ்சால. அப்படி எந்த பக்கம் வாங்க கோகுலன், வாங்க கோகுலன். என்ன மீன் வேணும் கோகுலன் உங்களுக்கு? என்ன மீன் வேணும்? என்ன மீன் வேணும்? பாருங்க சைஸுகளை. என்ன மீன் வேணும் பாருங்க மீன் காட்டுறேன் போகிறோங்க.
முழுக்க கிடக்கு.
பெட்டிய மீன் எல்லாம் காட்டுறேன் போகிறோங்க. எங்கய்யா காணையில்? வாங்க கோகுலன், இங்கே வாங்க கோகுலன். மட்டா கிடாக்க சைஸை பாருங்க கோகுலன். மீன் என்ன சைஸை பாருங்க. என்னன்றது தெரியாம கோகுலன்.
சிலாப்பியாவா?
என்னன்றது சைஸில் பாருங்க. அம்மா என்னண்டு கொண்ட வட்டிங்க. என்ன மீன் என்னது? சரி யோசிச்சு போட்டு சொல்லுங்க நாளைக்கு.
என்ன லிப்பியோ ரோபிட்டாவோ லிப்பியோ ரோபிட்டா.
இது என்ன இந்தியன்? ஆ ரோகி இந்தியன் தானே? பங்களாதேஷ். இது எப்படி வாங்கினா சமைக்கிறாங்களோ? ஆ, அங்கே வெட்டுவாங்க வீட்டோட.
ஆ, இங்க வெட்டுறா? ரைட்.
நீங்கள் வெட்டி கொடுப்பீங்களா? ஆ, இங்கே வாங்க, நீங்கள் வெட்டி கொடுப்பீங்க. அப்போ அதே இல்லோணும் சொல்லணும். இப்படி மீனெல்லாம் உங்களுக்கு வேணுமெண்டா வாங்கினா இங்கே மிஷின் இருக்கு, வெட்டி கொடுப்பீங்க. நான் நம்பி சொல்கிறேன்னா ஓகே. மீனெல்லாம் அவை வெட்டி தருவிடும். மீனோட சைஸை பாருங்க.
10 கிலோ 15.
ஓ பேசாங்க. லண்டனுக்கு வாங்க, நல்ல மீன் இறைச்சி சாப்பிடலாம் வாங்க.
அண்ணா, இறைச்சி மீன் இறைச்சியில சாப்பிட தான் லண்டனுக்கு வரேன்.
நீங்கள் ஆனால் கேட்குறாங்களே இங்கே வந்து காசு மேக் பண்ணிட்டு வரீங்க. ஐயோ வாங்கக்கூடாது புலவில் சொல்லி போட்டேன்.
அதுதான் இந்த இப்படி உங்களோட தெரியுற முடியாது.
இல்லை கேட்குறாங்க. எவ்வளோ வந்து பெட்டி அமௌண்ட் ஒன்று மேக் பண்ணிட்டு போகிறாங்க.
கொண்டு போயிடலாம். பெட்டி பாரமா கிடக்கு. என்ன நிறுத்தன போயிடலாம்.
ஏன் கோல் நான் தான் நானும் தானே கோல் உங்களை வர்றேன். எனக்கு சேர்த்து எல்லாம் தானே. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹலால் இறைச்சி கடை இருக்குது. ஹலால் இறைச்சி கடை. ஆடு இருக்குது, லேம்ப் இருக்குது, லேம்ப் ஷாப் இருக்குது. நல்லா கொழுப்பு நீக்கப்பட்ட லேம்ப் வெட்டி எல்லாம் வச்சுக்கணும். லேம்ப் நெக் இருக்குது, ஷோல்டர் இருக்குது. இஞ்சால இறைச்சியை அரைச்ச பல்லுல நோ உள்ளாக்கள் இறைச்சி அரைச்ச இது தானே மின்சன் சொல்கிறது. மின்சண்டை அரைச்சி வச்சிருக்கணும். கிட்னி குடல்ல இருந்து சிக்கன் அங்கால அது வந்து ஷீப் மட்டன், அது மட்டன் இதில் விற்கணும். ரெண்டு பேர் ரெண்டு வேலை செய்யணும். அப்போ காலம் 8 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் கடை திறந்திருக்கும். நீங்கள் வந்து இறைச்சி அந்த ஃப்ரோஷன் மீன்கள்ல இருந்து எல்லாம் வாங்கலாம். இந்த கவுண்டரை பாருங்கள், நல்ல பெரிய கவுண்டர். அதுக்கு கவுண்டருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மசாலா ஐட்டங்கள், மற்ற இந்த தலையடிகள், தலையடி, பாவக்காய் பவுடர், இந்த மாதிரி இந்த கடுக்கா பவுடர், மூலிகை பவுடர் எல்லாம் இருக்குது பார்.
இருக்குது. தலைக்கு டையக்கு அடிக்கின்ற டையல்ல இருந்து அதெல்லாம் கவுண்டருக்கு இருக்கிறோம் வயசுனாக்களுக்கு. அப்படி எஞ்சால வாங்க. இதுக்குள்ள எங்கட ஈழத்து பால்மா ஐட்டங்கள், லக்ஸ்பிரையில இருந்து ஐங்கர்ல இருந்து மைலோ, சஸ்டோயன், நெஸ்டமோல்ட் இப்படி எல்லாம் வந்து வச்சுக்கணும். நீங்கள் விரும்பின மாதிரி வாங்கலாம். இந்த பக்கம் எல்லாம் டீ ஐட்டங்கள், இந்த மசாலா ஐட்டங்கள். அப்படி அங்கால போங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடை சின்ன கடை இல்லை, பெரிய கடை. இந்த பக்கம் கிரிப்ஸ் ஐட்டங்கள், இஞ்சால பிஸ்கட், பிஸ்கட்ல இருந்து ரசுக்கு, ரசுக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க. ரஸ்க்குகள்ல இருந்து இந்த ஐட்டங்கள் என்ன சொல்ற கேக் ஐட்டம் இப்படி எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக மிக்சர். வேகமா வாயா, வேகமா வாயா, வீடியோஸ் நம்ம வேகமாக பார்க்கணும். மிக்சர் ஐட்டங்கள், முறுக்குகள் ஐட்டங்கள் இருக்குது. அப்படி எதுக்கு வாங்க. அப்பா பாபா, இது ஃபுல்லாக அரிசி, இது ஃபுல்லாக அரிசி. ஒரு பிராண்ட் ரெண்டு பிராண்ட் இல்லை, பல பிராண்ட், எத்தனையோ வகையான பிராண்டில் அரிசி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணி வாங்கலாம். புழுங்கல் அரிசியெல்லாம் முன் வாசலில் போட்டிருக்கு. 10 கிலோ பேக் 10 ரூபாய்க்கு வாசலில் போட்டிருக்கணும். இஞ்சால அண்ணா கூட அவினா பிராண்டை காட்டுங்க வருது. அவினா பிராண்டு இதான். அவினா பிராண்ட் இல்லை, இது இண்டோஸ்ரீ. அரிசியல்ல இருந்து எல்லாமே இருக்குது. தாங்க அவினா பிராண்ட். ஓகே, இதான் அவினா, ரைட். இது ஸ்பைஸ் ஆஃப் ஏசியாண்ட ஓன் பிராண்ட். தம்பி சொல்கிறேண்ணா, ஸ்பைஸ் ஆஃப் ஏசியாண்ட ஓன் பிராண்ட் அவினான்னு சொல்லியிருக்கு. நல்ல நல்ல பயறு, பச்சை பயறு எல்லாம் வச்சுக்கணும். ஸ்பைஸ் ஆஃப் ஏசியாண்ட ஓன் பிராண்ட். பருப்பு இருக்குது, உளுந்து இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தால் அவினாண்ட என்ன அரிசி இது?
பொன்னி.
பொன்னி இரட்டை
பாயில்டு ரைஸ்.
என்ன? வேக வைத்த அரிசி. அப்பா, ரெண்டு தரம் அவிச்ச பொன்னி அரிசி. அப்படி சுருக்கமாக சொல்கிறதுக்கு நான் இரட்டை எல்லாம் வாசிக்கிறேன். அப்போ அவினா பிராண்டில் இருக்குது. அப்படி இந்த பக்கம் தான் இதெல்லாம் அரிசி ஐட்டம். வாசலில் ரெண்டு பேக் எடுத்தீங்கன்னா 20 பவுனுக்கு போட்டிருக்கு. 20, 10 கிலோ. இந்த இது புழுங்கல் அரிசி. இந்தால முட்டை. இந்த பக்கம் ஆட்டா மாவுலேருந்து எல்லா மா ஐட்டமும், ஒன்று ரெண்டு இல்லை, பல வகையான மா ஐட்டம். பாருங்க, நீங்கள் கேமராக்காரன் இப்படி இப்படி காட்டு சொல்லி காட்டு, இப்படி இப்படி காட்டினா சரி ஐயா. அங்கால இங்கால காட்டு. ஏன்னா ஒன்றை காட்டல. புட்டு மாவுலேருந்து அரிசி மாவுலேருந்து அவ்வளவு மா ஐட்டங்களும் இருக்குது. 5 கிலோ வேணுமா, 10 கிலோ வேணுமா, எத்தனை கிலோ வேணுமென்றாலும் வாங்கிக் கொள்ளலாம். இஞ்சால இங்கே பாருங்க, இந்த நாகாமாவிலேருந்து இந்த பேஸ்டியிலேருந்து கடலையிலேருந்து அரிசிகள் அவ்வளவும் பார்த்து அப்படி இஞ்சால எத்தனை ஐல்டுக்கா போக வேண்டி கிடக்கு. ஒன்றும் இல்லை. லண்டன்ல நல்ல மனுஷரை தவிர மிச்சம் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு கோலன். நல்ல மனுஷரை தவிர மிச்சம் எல்லாம் இருக்கு. என்ன ஏன் கோலன்? உண்மை அதானே கோலன்? என்ன இது?
ஒன்று ரெண்டு பேர் செய்யறத பார்த்து எல்லாரும்
அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான். நான் கூட நான் கோலன்.
நாங்களும் இருக்கோம், நீங்களும் இருக்கீங்க.
நான் கூட நாங்கள் உள்ள தெரியாதா உங்களுக்கு? இந்தியாவில் சான் பிராண்ட்ல இருந்து அப்படியே நிறைய மசா என்னென்ன பேர் ஐயா, புது புது பேர் இல்லை எனக்கு. ஓகே, இந்தியாவில் பட்டை கிராம்பு இந்த ஐட்டங்கள், கட்டை கிராம்பு ஐட்டம், மிளகாத்தூள் ஐட்டங்கள், இந்த பவுடர் ஐட்டம், மல்லித்தூள், வெந்தயத்தூள், அந்த ஐட்டங்கள் முழுக்க இது கிடக்கு. அப்பா இந்த செக்ஷன் ஃபுல்லாக கச்சான், கடலை பருப்பு, அப்படி ஒரு ஐட்டம். வாய் உள்ள இதில் பகாச்சி. இந்த பக்கம் இதுக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட், இந்த ஊறுகாய், புளி பேஸ்ட்டுகள்ல இருந்து அந்த பேஸ்ட் ஐட்டங்கள் அதெல்லாம் ஒன்று ரெண்டுன்னா வடிவா தூக்கி காட்டலாம். எங்கட கடையில் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குன்னு காட்டலாம். இது அவ்வளவா இருந்தால் எத்தனை என்று நான் தூக்கி காட்டுறது. இந்த பக்கம் ஃபுல்லாக ஜாமுகள்ல இருந்து, ஜூஸுகள்ல இருந்து, சோஸுகள் வாங்க. சோஸை பாருங்க, எத்தனை வகையான சோஸ் இருக்குன்னு வாங்க. டெஸ்கோ ஆஸ்டாவில் கூட இவ்வளவு வகையான சோஸ் இல்லை. அவ்வளோ இடத்தையும் பிடிச்சி உண்மையாக எப்படி உலகத்தை வச்சு எதை என்று வாங்கி ஒருத்தன் வந்து வந்து ஒன்று ரெண்டு இருந்தால் ஓகே எனக்கு பிடிச்ச பிராண்ட் இது ஒன்று தூக்கலாம். இது கன்ஃபியூஸ் ஆகுது, எதை தூக்குறது எதை எடுக்கிறேன் அவ்வளவுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாங்காய் சோஸ் கூட எத்தனை இருக்குன்னு பாருங்க. மாங்காயில சோஸ் அவ்வளவு. இங்கே அந்த தொங்கல்ல இருந்து இவ்வளவும் சோஸ். அதில் இருந்து எத்தனை செல்ஃப்? ஒன்று, ரெண்டு, மூன்று, அஞ்சு செல்ஃபாக பிடிச்சி, அஞ்சு செல்ஃப்னா அஞ்சு அடுக்கு, அஞ்சு அடுக்கில் அஞ்சு லைனில் பிடிச்சி இவ்வளோ சோஸ் ஐட்டம். இஞ்சால அப்பா ஓல மூச்சு வாங்குது போல. அப்பாப்பா இஞ்சால கோவா, சாரி, வாழைப்பொத்தியிலேருந்து பீன்ஸ்லேருந்து இப்படி வந்து எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள தான் கோவல நாங்கள் போய் எடுத்து கொண்டு வேண்டிய ஐட்டம் இருக்குது. இது ஒரு பாஸ்கெட் எடுத்துகிட்டு வாங்கோ, நொங்கு கொண்டு போவோம் கோலம். இந்த வீட்டில் நொங்கு சாப்பிட்றோம், உண்மையாக நல்லா இருக்கும். நான் போன முறை வந்தோம், இங்கே வந்து எடுத்துகிட்டு போனான் நொங்கு. இந்த நொங்கு வடிவா பாருங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் நொங்கு. சரி, ஊரில் தான் வெட்டி குடிக்கிறதுக்கு பாக்கியம் கிடைக்கல, இஞ்சியாவது உடைச்சு குடிப்போம், நொங்கா குடிப்போம், உடைச்சு குடிப்போம் நொங்கு ஐட்டங்கள். இஞ்சால புளி உப்பு அண்ணா இங்கே வாங்கண்ணே, உப்பெல்லாம் பாருங்கண்ணே, எத்தனை உப்பு என்ன காட்டுறது. இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் உப்பை வச்சு போட்டு உப்பு இருக்கட்டா இந்த உப்பை இருக்கிறது.
ஆனா அந்த சிவப்பு இந்து உப்பு அதெல்லாம்.
எது? ஓ, அது சைவக்காரட்ட உப்பு, நாங்கள் மச்சக்காரன். அது சைவக்காரட்ட உப்பு, அது நாங்கள் மச்சக்காரன். வெள்ளியாக இருந்தால் மச்சக்காரட்டியா, மற்ற அப்படி இருந்தால் சைவக்காரட்டு. அப்பா இவ்வளோ வச்சு உப்பு எல்லாம் உப்பு ஐட்டங்கள் இந்த உண்மையாக அவ்வளோ விற்குதோ ஒன்று. இல்லை, எல்லா கடையில போனால் ரெண்டு பிராண்ட் மூணு பிராண்ட் இருக்கும், கூட 25 30 பிராண்ட் இருக்கும் ஒரு ஐட்டத்துல எல்லாம் போகும். நீங்கள் எல்லா நாட்டுக்காரருக்கும் விற்கிறபடியாக போகுது. ஆ ஓகே, வாங்க இப்படி இந்த பக்கம் வாங்க. இதுக்குள்ள நூடுல்ஸ், இதுக்குள்ள நூடுல்ஸ், இதெல்லாம் சாமான குச்சி எல்லாம் கொளுத்திக்கிறாங்க, வாழைப்பழத்தில் கொளுத்தி பாரு. அண்ணா அண்ணா, இவ்வளோ கோலன், இவ்வளவு வசதியாக இருந்துங்க கோலன்.
ஓகே.
ஒரு சாம்பிராணி குச்சி குத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இல்லாமல் வாழைப்பழத்தை தான் குத்துறாங்க.
அது என்ன பாரம்பரியம் பண்ண நீங்க என்ன இப்ப பொங்கி போட்டு படைக்க என்னதுல குத்துறீங்க?
நான் சாரி, <laughs> நான் நினைச்சேன் ஸ்டாண்டு.
குத்துறீங்க.
சும்மா அது பாரம்பரியம், அது கலாச்சாரம்.
சரி, சாரி ஐயா, மன்னிச்சு கொள்ளு ஐயா. பார்த்தேன்னா அதை இவ்வளோ காசு வச்சு வலிச்சு கடையை போட்டார், வாழைப்பழத்தில் வலிச்சு குதிரை மாட்டு. ஆ, அப்படி அப்படி இங்கே எல்லாம் மிக்சர்கள். இதில் வந்து இதெல்லாம் வந்து யாருங்க பீடா ஐட்டம். பீடா ஐட்டத்துக்கே ஒரு தனி செல்ஃப், பீடா ஐட்டத்துக்கே ஒரு தனி செல்ஃப் இருக்குது. இஞ்சால ஃபுல்லாக நூடுல்ஸ். இதில் இந்த என்ன சொல்கிறது, எசன்ஸ், வனிலா அந்த ஐட்டங்கள். இந்த பக்கமெல்லாம் ஜெலி செக்ஷன், ஜெலி செக்ஷன். ஆரையா, இந்த பக்கம் எல்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது, பலூடா ஐட்டங்கள், அப்படியான ஐட்டம் எல்லாமே இருக்குது. இஞ்சால சவ்வரிசி ஐட்டங்கள். அப்படியே இஞ்சால வாங்க. அப்பாடா, இப்போதான் மூச்சு வருது.
முடியுதா?
ஓ, முடிச்சிட்டேன். அவ்வளவு செல்வம் சுற்றி காட்டி இருக்குது. சத்தியமா எங்கட தமிழாக்கள். ஹலோ அண்ணா, வாங்க ஐயால. எங்கட தமிழாக்கள் இப்படி ஒரு வளர்ந்துருக்கிறதுல எனக்கு சந்தோஷம். எனக்கு சந்தோஷம். கோகுலன் இங்கே வாங்க. கோகுலன் நீங்கள் இங்கே வாங்க. கோகுலன், கோகுலன் வீட்டை வந்து ரெண்ட கோகுலன் எடுத்து கொண்டு வந்தான்.
விட மாட்டேங்கிறேன்.
பாய் ஒரு ஷூட் ஒன்று சொல்லி கொண்டு வந்தது. என்ன சொல்றீங்க எங்கட தமிழாக்களை பற்றி, இந்த கடையை பற்றி?
அது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், சுத்தி பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இப்போ நான் அங்கே காகீல்ஸ் கீல்ஸ் அதுகளை பார்த்து தான் பழக்கம். அதே பிரம்மாண்டமா தெரிஞ்ச எனக்கு இப்படி ஒரு சுத்தியை வந்து பார்த்தோன்னு எங்கி போனேன்.
ஒரு தமிழ் முதலாளி, தமிழ் முதலாளி.
உழைப்பும் உங்க நம்பிக்கையும் வந்து இந்த பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடையை நான் பார்த்ததுல ஒரு தமிழனா பெருமை அடைகிறேன். திருப்பவும் தான் சொல்றேன். கண்டிப்பா எங்கட ஆட்கள் வந்து எங்கட கடையில வந்து வாங்குறேன்னு சிறப்பாக இருக்கும். இந்த இவ்வளவும் வந்து உங்களுக்காண்டி ஒரு பெரிய ஒரு முதலை போட்டு செய்யக்க தரமான பொருட்களை நீங்கள் கொள்வனை செய்ய இந்த கடையில் வந்து வாங்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சத்தியமா எங்கட ஒரு பெனியா இருந்தானே ஒரு தமிழ் கடையில் கொடுங்க. அது தமிழ் ஆள் யார் பிஸ்னஸ் வச்சுக்கிறாரோ அங்கே கொடுங்க. அப்படி அங்கே இல்லாட்டிக்கு வேற ஒரு கடையில் போய் வாங்கலாம். என்னுடைய மனநிலை எப்படி என்றால், நானும் என்ன இருந்தாலும் தமிழ் ஆக்கட்ட தான் கூட வாங்குவேன். தமிழ் ஆக்கட்ட இல்லாட்டிக்கு தான் மற்ற இடத்துக்கு போவேன். பிறகு கூடாது இந்த குடிக்கிற தண்ணி அதெல்லாம் அங்கே வாரீங்கன்னா that meaning போட்டுறேன் தண்ணி என்ன நீங்கள்
அதை இனத்துவசமாக பார்க்கக்கூடாது. இல்லை.
இல்லை, அது இனத்துவாசம் இல்லை.
எங்களுக்கு உதவி செய்யற மாதிரியா.
எங்கட ஃபர்ஸ்ட் நாங்கள், அதுக்கு பிறகு தான் வெளியில். அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு என்ன, இவேண்ட ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அவுட்டில் இருக்கிற நீங்கள் இல்லை அவுட் ஆஃப் லண்டன் இருக்கிறீங்க, இவேண்ட வெப்சைட் வந்து என்ன பேர், என்ன வெப்சைட்டுக்கு? வேல்ஸ்பான்ற வேல்ஸ்பா கீழுக்கு நான் டீட்டெயிலாக போட்டு விட்றேன். சில உள்ள உச்சரிப்புகள் அங்கே இங்கே கூடி குறையும், அதால் நான் வடிவாக எழுதி விடுறேன். வேல்ஸ்பான்ற வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இவேண்ட ஓன் பிராண்ட் அவினா. அப்போ அவினான்ற பிராண்ட் இவேண்ட கடையில் மட்டும்தான் இருக்கு. இப்போ வேறு கடை கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. அப்போ இவேண்ட ஓன் பிராண்ட் இவேண்ட கடையில் இருக்கும். எதுக்கும் நீங்கள் இங்கே இல்ஃபர்ட் ஈஸ்ட் ஹாம் பக்கம் வந்தீங்கன்னா, அதுக்கு இல்ஃபர்ட் ஈஸ்ட் ஹாம் கிட்டனது கிட்ட. இந்த கடையோட பேர் வந்து ஸ்பைசி ஆஃப் ஏசியா. சரியா சொன்னா? ஓ, ஸ்பைசின்றதுனா spice of Asia, Barking road. நான் கீழே அட்ரஸை போட்டு வரேன். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், வந்து பாருங்கள். நீங்கள் சாமான் வாங்குறதுல அடுத்த கட்டம். ஒருக்கா இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி சுற்றி பார்த்து, உங்களுக்கு ஒரு சுற்றி பார்த்துட்டே போனாலே ஒரு மனதுக்கு திருப்தி இருக்கும். ஓகே, ஒரு தமிழால் பெருமையாக இருக்கும். அந்த நடை ஒன்று நெஞ்ச நிமித்தி நடந்த ஃபீல் வரும். வேண்டாம், ஒரு தமிழ் முதலாளி இப்படி ஒரு பிரமாண்டமான பிஸ்னஸை வச்சுக்கிறார்.
ஒரு என்ன சொல்கிறது, எங்களோட ஈழப் போராட்டத்தோட தொடர்புடைய அல்லது ஒரு சம்பந்தப்பட்ட அல்லது அதை நேசிக்கிற ஒரு மனிதன். என்ன நல்ல ஒரு மனிதன், எனக்கு பிடிச்ச மனிதன், எனக்கு ஃப்ரெண்டு. இப்போ கோகுலன் எப்படி பார்த்தவர்னு சொன்னால், இங்கே வந்து அப்புறம் தெரியும், அண்ணன் இவர் தான் அண்ணன் அப்பாண்ட ப்ரோக்ராமுக்கு பொண்ணு சொன்னவர். அப்போ அப்படி ஒரு நல்ல ஒரு மனம் உள்ள. அப்புறம் என்ன, அப்படியே இடையில வேற நல்ல ஒரு டீ ஒன்று வந்துச்சு. நான் மிஷினில் அடிச்சு, நல்ல மிஷின் டீ ஒன்று அடிச்சு, ஆ எப்போ வீடியோ செய்யணும் அப்போ தான் மோடிப்பாங்க. நல்ல டீ உண்டு. அண்ணா என்ன ரோலாக்களை தாங்க ஒன்று என்ன ரோலா என்ன இருப்பீங்க? இது பணம் செலுத்தப்படாமல் சாப்பிட்ற ஐட்டமா, காசு கொடுக்குற இல்லை.
அப்படியா?
இடையில இப்படி வீடியோ செய்ய கடையில் வந்தால் காசு இல்லை.
ஓசி.
ஓசி. சும்மா கொமெண்ட்ஸ் எழுதுறாங்களா ஐயா, நாங்களே ஒத்துக்கொள்றோம் ஓசி. அவங்க அது எனக்கு என்ன கவலையண்டா, நான் ஒத்துக்கொள்கிறேன் சரி, ரோட்டில் வேலியில் ஓனால பிடிச்சி வெளியில விட்டு உன்னையும் ஓசி ஆக்க போகிறாங்க.
அந்த வீடியோல உங்களோட வந்திருக்கேன் தான் என்ன நீங்க?
அது கொண்டு தான் சும்மா கை தான் கொண்டு.
ஒரு லண்டன் விஐபி அப்படி கவலைப்படுத்துறீங்க நீங்க?
கொண்டு தான்.
ஏதாவது ஒன்று தான் பெரிய mutton roll.
Mutton roll, tea. மற்றது என்னென்னா, இந்த வீடியோக்குள்ளே மெயினானது என்ன, பொங்கல் தைப்பொங்கல் குறித்த சாமான் முழுக்க டிஸ்பிளே பண்ணல. நான் திடீரென்று வந்தபடியாக இந்த வீடியோவை போடுறேன். தைப்பொங்கல் செட்டப் முழுக்க இப்போ போடுறீங்க நாளைக்கா? ஆ, நாளாண்டைக்கு. அப்போ 5ஆம் தேதி தைப்பொங்கலுக்கு தேவையான அவ்வளோ ஐட்டம் செட் பண்ணுவினம். நீங்கள் இந்த கஞ்சா நான் தான் மறந்துடுறேன். 7ஆம் தேதி, 7ஆம் தேதி தைப்பொங்கலுக்கு தேவையான அவ்வளோ ஐட்டமும் செட் பண்ணினோம். நீங்கள் வந்து தைப்பொங்கலுக்கு தேவையான ஐட்டத்தையும் இங்கே வாங்கலாம். முதல்ல கடையொருக்கா வந்து பாருங்கள், நீங்களே பிரமிப்பாக பார்ப்பீங்கள். உயர்ச்சி சொன்னது பொய்யா உண்மையாண்டு. சாமான் வாங்குறீங்க வாங்கல அடுத்த கட்டம். கடையை பாருங்க, உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் பெறும். ஒரு தமிழ் முதலாளி இப்படி வச்சுக்கிறாரு. வேறு என்ன, வாங்க அங்கால போவோம். அப்படியே கடையை வீடியோ எடுத்து போட்டு வெளியே வர பக்கத்தில் உள்ள மீன் கடையை திறந்துட்டாங்க. அப்போ மீன் கடை காட்டத்தான் வேணும். அது வேண்டதான். இந்த கடையில் வந்தீங்கன்னா இறைச்சி வாங்கலாம், மீன் வாங்கலாம், ஃப்ரோசன் ஃபுட் வாங்கலாம். வாங்கோ, மீன் கடை எப்படி இருக்குது என்று சொல்லி பார்ப்போம். வாய்ஸ் ஆஃப் ஏசியாண்ட மீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் வாய்ஸ் ஆஃப் ஏசியாவில் உள்ள மீன் கடை. அழகாக இருக்குது. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? இங்கால நல்ல நல்ல மீன்கள் வச்சுக்கணும். நண்டு இருக்குது, நண்டு இருக்குது, கருங்கண்ணி பாறை இருக்குது. அடுத்த நல்ல ஜப்பான் இருக்குது. எங்க ஐயா? ஜப்பான் அப்பா, ஜப்பான் இருக்குது. அது இங்கே சலாப்பியான்ற இங்கிலீஷில். மற்றது இங்கே வர நல்ல முரல் மீன் இருக்குது. சாரி, முரல் சீலா, சீலா இருக்குது, அரக்குழா இருக்குது, நல்ல இறால் இருக்குது, இங்கால சூடை இருக்குது.
This one is 22 pound, 3 kilo.
22 pound.
Big one.
Big, பெரிய பெரிய இறால் வந்து 3 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால் 22 பவுனுக்கு தருவாராம் இந்த இறால்.
This one is 20 pound.
This one.
Yeah, 3 kilo, 20 pound. That one is 18 pound.
18, 3 kilo. எது? இது கிட்டத்தட்ட திரளி மாதிரி தானே ஐயா? ஓ, திரளி தான். ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். டேஸ்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட். நல்லா இருக்கும் இது. இது இந்த சால்மன் மீன். இது கிளி மீன் என்ன?
Yeah.
கிளி மீன் ஸ்டொக்கு அளவாக வச்சு மெயின்டைன் பண்ணினோம். இதை சொல்கிறது இப்போ இங்கே என்ன சொல்கிறேன்னா மெக்ரல். எங்கட மெக்ரல் வரானே.
Mackerel கொஞ்சம் சூர மீன்.
அது வரும். ஆனால் இந்த திலப்பியா சூப்பராக இருக்கும். பாருங்க, என்னத்தை எங்கே போய் மீன் கடைக்கு போனாலும் அந்த தலப்பியாவை நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். இந்த ஜப்பான் மீனை. அது ஏதோ அது ஒரு ஈர்ப்பு உண்டு.
அது உங்களோட ஏரியா அப்புறம் என்ன அது?
ஈர்ப்பு, அது வன்னிக்குரிய அடையாளம் ஜப்பான் தான். இங்க வேறு ஃப்ரோசினில் நல்ல இறால் இருக்கு, வெட்டும் இறால். பெரிய இறால் இருக்கு. பெரிய இறால் இருக்குது. ஃப்ரோசின் மீன்கள் இருக்குது. அங்காலையும் ஃப்ரோசின் இருக்குது, இங்காலையும் இருக்குது. அப்போ நீங்கள் மீனும் வாங்கலாம், இறைச்சியும் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். இந்த மீன் கடையை போன முறை வீடியோ நான் செய்யக்கல பொஸ் சொன்னவர், உயர்ச்சி இந்த வீடியோ எடுத்து இந்த மீன் கடையை எடுத்து செய்யுங்க. இந்த மீன் கடை மேபி வெம்பிலி கிட்ட இருந்திருந்தா இந்த கடைக்கு நான் தான் ஓனராக இருந்திருக்கணும். தூரம் இருக்கிறபடியாக இங்கே இந்த 1.5 மணித்தியாலம் ஓடி போயிடலாம் அப்படி தான் உண்மையாக இந்த கடைக்கு வரையில. இது வெம்பிலிக்கு இருந்திருந்தா உயர்ச்சி தான் இந்த கடை செய்கிறானா இருந்திருக்கு. வேறு என்ன முடிப்பவன் வாங்க போவோம். கதைச்சி வீடியோ ஒழுக்காம முடிப்பவன் என்ன? சொல்லிவிடுங்க, நீங்களே சொல்லிவிடுங்க.
எப்படி முடிக்கிறீங்க?
Keddiye kili தான்.
Keddiye kili.
உதுவும் ஒரு கதை என்று.